வணக்கம், MTS-PERUVIDAI FARM Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டின் பொருளாதாரம் வளர்க்கும் பெருவிடை கோழி வளர்ப்பு, இந்த டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நண்பா இந்த வீடியோ. நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் பெருவிடை கோழி வளர்ப்பு வந்து வீட்டின் பொருளாதாரத்தை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனிலையோ இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயோ இருந்தாலும் கூட நமக்கு வந்து ஒரு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15,000லேருந்து 30,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் அந்த 15,000மோ இல்லை 30,000மோ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு கூட அந்த வருமானம் வந்து போதுமானதாக இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10,000மோ 15,000மோ இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியை கடன் இல்லாமல் ரன் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இன்றைக்கி நமக்கு வந்து இருக்குது. அதனால் நம்ம மாத சம்பளம் இல்லாமல் கூடுதலாக வந்து நமக்கு ஒரு 10,000மோ 15,000மோ கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தொழிலை வந்து தேர்ந்தெடுப்போம். குறிப்பாக விவசாய பின்னணியிலேருந்து வரக்கூடிய நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி இது மூணு தான் வந்து நம்ம தேர்ந்தெடுப்போம். ஏன்னா அது நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்த்துருப்போம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம வளர்த்துருப்போம். பின்னாலெல்லாம் நம்ம அதை விட்டு எல்லாமே வெளியே வந்திருப்போம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணில் வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை கோழி வளர்ப்பு வந்து கொஞ்சம் சுலபமானது. ஒர்க் லோடு கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூடுதலாக தான் நீங்கள் வந்து இந்த பெருவிடை கோழி வளர்ப்பை தொடங்குறீங்க அப்படின்னும் போது ஆடு மாடு வளர்ப்பை காட்டிலும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைவான நேரம் நம்ம செலவிட்டால் வந்து போதுமானது. இப்போல்லாம் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணாலே 100 தாய்க்கோழிகள் 50 சேவல்களுடன் கூடிய பிரம்மாண்டமான கட்டுத்தரை, 10 லட்சம் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு கட்டுத்தரை, இதில் வந்து லைனேஜ் சேவல்கள் 50,000 முதல் 1.5 லட்சம் வரை வாங்கப்பட்ட சேவல்களுடன் கூடிய பிரம்மாண்டமான கட்டுத்தரை, இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோக்கள் வந்து நிறைய போடுறாங்க. அதை பார்த்துட்டு நம்மளும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஓ பெருவடை கோழி வளர்க்கணும் அப்படின்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் முதலீடு இருந்தால் தான் வளர்க்க முடிய மாட்டேன் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம தயங்கி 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 நம்ம கடைசி வரைக்கும் வந்து யூடியூப் சேனலில் மட்டும்தான் பார்த்துட்ருப்போம். அந்த யூடியூப்பில் பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. நம்மளாம் நினைக்கிற மாதிரி கோழி பண்ணை வைக்கிறதுக்கு வந்து 5 லட்சமோ 10 லட்சமோ முதலீடு தேவையில்லை நண்பா. நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி பார்க்குற பெரிய பெரிய பண்ணையாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஜீரோவில் தான் வந்தவங்க தான். 2 தாய்க்கோழி ஒரு சேவல், இல்லை வந்து 4 விடை ஒரு சேவல். இப்போ அந்த மாதிரிலேருந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறி தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு பெரிய பண்ணையாளர்களாக வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் யூடியூப் பார்த்து மோட்டிவேஷன் ஆனதெல்லாம் போதும். அது பார்க்குறதுனால உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. தயவு செஞ்சு இனிமேலும் வந்து நீங்கள் கோழி வளர்க்காமல் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அட்லீஸ்ட் ஒரு 2 விடை ஒரு சேவல், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு 2 கோழி குஞ்சாவது நீங்கள் வாங்கி விடுங்க. அது பாட்டுக்கு ஒரு மூலையில் வளர்ந்துட்டு போகும்.
நம்ம எல்லாருமே மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்க. எடுத்த உடனே வந்து 5 லட்சமோ 10 லட்சமோ வந்து யாருக்கிட்டையும் கிடையாது பண்ணைய தொடங்கணும் அப்படின்னா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாதத்துக்கு ஒரு 1000மோ 2000மோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. கோழி மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ சீட்டு கட்டுறீங்க, இல்லை வேறு ஏதாவது பேங்க்கில் போகிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு 2000 ரூபாய் கொடுத்து ஒரு விடை வாங்க. மாதம் மாதம் ஒரு விடை வாங்குங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு விடை ஒரு சேவல் மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லை 2 கோழி குஞ்சு வாங்கி விடுங்க. அது அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒரு ரெண்டு கோழி குஞ்சு 2 கோழி குஞ்சு அப்படி இப்படி வாங்கி விட்டீங்கன்னா கூட ஒரு 10 மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்டே வந்து ஒரு 20 கோழி ரெடி ஆயிரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் தாய்க்கோழியாக வாங்கும்போது ஒரு 3வது மாதத்துலேருந்து 4வது மாதத்துக்குள்ள உங்களுக்கு வருமானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுவே வந்து நீங்கள் வந்து சின்ன ஒரு 2 மாதம் குஞ்சு இல்லை 3 மாதம் குஞ்சாக வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு ஒரு 13லேருந்து ஒரு 14 மாதம் தேவைப்படும். இன்னும் சில பேர் வந்து இந்த மாதிரி காரணத்துக்காக தயங்கிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஐயோ கோழி வாங்கிட்டால் நோய் வந்துடுமோ, வெள்ளைக்கழிச்சல் வந்துடுமோ, இல்லை வந்து குறைசா வந்துடுமோ, சளி பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. நண்பா, 30-40 வருஷம் வளர்க்கக்கூடிய பெரிய பெரிய கட்டுத்தரக்காரங்களை கூட நீ போய் கேட்டு பாருங்கள். அவங்களுக்குமே சளி பிடிக்கும், அவங்களுக்குமே குறைசா வரும், அவங்களுக்குமே வெள்ளை கழிச்சல் வரும். வியாபார நோக்கத்திற்காக மட்டுமே வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து என்கிட்ட வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு 3 மாதம் 4 மாதம் வந்து வியாபாரம் தடைப்படும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? வெள்ளை கழிச்சல் இப்போ என் பண்ணைக்கே வந்து நண்பா எனக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, அதனால் வந்து நான் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஓ அது சரியாகிறதுக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும், அதனால் என்ன பண்ணாங்க யாரும் என்கிட்ட வரமாட்டாங்க, எனக்கு வந்து வியாபாரம் பாதிக்கும். அதனால் வியாபாரத்திற்காக மட்டும்தான் வெளியே சொல்ல மாட்டாங்களே தவிர 40 வருஷம் அனுபவம் இருக்கக்கூடிய ஆளுக்கு கூட கண்டிப்பாக வெள்ளை கழிச்சலோ குறைசாவோ சளியோ அந்தந்த கிளைமேட்டுக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து ஒரு சில நோய்கள் வரும். ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்தலாமே தவிர முழுமையாக வராமல் நான் வந்து வெள்ளை கழிச்சலே வராமல் நான் கோழி வளர்த்துட்டேன் அப்படின்றவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே உளுந்து எழுந்து மேலே வரவங்க தான். உதாரணமாக ஒரு 10 தாய்க்கோழி இல்லை 20 தாய்க்கோழி வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு 2 இல்லை 3 மாதம் இல்லை ஒரு 4 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது 1-2 வந்து நம்ம கேர்லெஸ்னால 1-2 வந்து இழப்பு வந்து ஏற்பட தான் செய்யும் நண்பா. அதில் அந்த இழப்பு ஏற்படும் போது அதோடு நின்றாமல் கண்டினியூவாக நீங்கள் வந்து அதில் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ தான் வந்து நீங்கள் மேலே வர முடியும். பெருவிடை கோழி வளர்ப்பில் எப்படி லாபம் எடுக்கலாம், இல்லை எப்படி நம்ம வந்து வருமானம் கூடுதலாக ஈட்டலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு 5 தாய்க்கோழி ஒரு சேவல் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஷெட் இல்லாமல் ஒரு 15,000 ஆகும்னு வச்சுக்கலாம். அந்த 15,000 இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எவ்வளோ நாள் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 4 மாதத்தில் நம்ம எடுத்துடலாம். எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரே வயதில் இருக்கக்கூடிய ஒரு 5 தாய்க்கோழி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த 5 தாய்க்கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்க்கோழி 12லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 14 முட்டை இடுறதுக்கான வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 5 தாய்க்கோழி வச்சுருக்கும் போது உங்களுக்கு வந்து 60லேருந்து ஒரு 65 முட்டை கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் அடை வைக்கும்போது ஒரு 15லேருந்து 20 முட்டை ஃபெயிலியர் ஆனால் கூட உங்களுக்கு வந்து 40 குஞ்சு பொரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 40 குஞ்சுகளும் நீங்கள் ப்ரூடிங் போட்டு வளர்க்கும் போது 40ல் ஒரு 35 நீங்கள் வந்து காப்பாற்றலாம். 35 குஞ்சுகளையும் ப்ரூடிங் போட்டு 15 நாளைக்கு கம்பெனி ஃபீட் போட்டு அதுக்கப்புறம் அரிசி கம்பு கூட ஆட் பண்ணி நீங்கள் 60 நாள் வளர்க்கும்போது அந்த குஞ்சை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு 500 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் நம்ம 35 கோழி குஞ்சை காப்பாற்றுறோன்னு வச்சுக்கிட்டால் கூட அது குறைஞ்சபட்சம் 400 ரூபாய்க்கு கொடுத்தா கூட நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 14,000 ரூபாய் வருமானம் வந்து ஸ்டார்டிங் ஒரு 3 to 4 மாதத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த 14,000 ரூபா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணீங்களே 15,000, அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட வந்து சேமாக இருக்கும். ஸ்டார்டிங் ஒரு 4 மாதத்துலேயே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் எடுத்துடலாம். அப்படி வரக்கூடிய ப்ராஃபிட்டை முழுசுமாக நீங்கள் எடுத்துக்காமல் ஒரு கால் பங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு கால் பங்கு வந்து தீவன செலவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க அரை பங்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோழி மேலேயே மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து 5 லட்சம் 10 லட்சம் யாரும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் வரக்கூடிய ப்ராஃபிட்டை வச்சு ஒரு உங்கள் செலவுக்கு ஒரு பண்ணையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு போதுமான அளவு செலவு மட்டும் பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து அதே மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் 4 வருஷத்தில் அதாவது எந்த உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம 2 வருஷத்தில் வந்து நம்ம போகலாம். இதுக்காக வந்து நீங்கள் வந்து பெருசாக ஒன்றும் நேரம் செலவிட போகிறதில்ல. காலையில் ஒரு 1 மணி நேரம் பண்ணையை சுத்தம் பண்ணுறதுக்கு, சாயங்காலத்தில் ஒரு 1 மணி நேரம் பண்ணையிலேருந்து திருப்பி கோழிகளை அடைக்கிறதுக்கு, அதில் அந்த ஏதாவது கோழிகளுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கா இல்லை நோய் தாக்கம் இருக்கா அதை பார்த்து அதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 1 ஹவர், சாயங்காலம் ஒரு 1 ஹவர் தேவைப்படும். அதை நீங்களும் செய்யலாம், இல்லை வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டா அப்படின்னா அவங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணிப்பாங்க. நம்ம ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு ஒரு 5 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு சிறிய அளவில் வந்து 5 பேர் வந்து பண்ண தொடங்கியிருக்காங்க. அதனால் வந்து இனிமேலும் வந்து யூடியூப் வீடியோ பார்த்து நீங்கள் மோட்டிவேஷன் ஆனதெல்லாம் போதும். உங்கள் குடும்பத்துக்கு வருமானம் வரக்கூடிய வழியை வந்து பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 2 தாய்க்கோழி, ஒரு சேவல், இல்லை 4 கோழி குஞ்சாவது வாங்கி விட்டு அதிலேருந்து வருமானம் ஈட்டக்கூடிய வழியை வந்து பாருங்கள். பண்ண ஆரம்பிக்க வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. அதற்கான சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சால் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணி கூட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.